இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில வர்த்தக அணியின் சார்பாக சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியில் இப்தார் நோன்பு எனும் ரம்லான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில வர்த்தக அணியின் சார்பாக மாநில வர்த்தக அணி செயலாளர் எஸ்.எம். ஆலம்கான் அவர்களின் ஏற்பாட்டில் இப்தார் எனும் ரம்லான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவல்லிக்கேணி காயிதே மில்லத் நெடுஞ்சாலை அல்மாலிக் மஹாலில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மௌலானா ஹபீஸ் சம்சுதீன் ஹஸ்ரத் அவர்கள் துவா ஓதினார். இந்த நிகழ்ச்சி மார்ச் 20ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணி அளவில் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில வர்த்தக அணியின் சார்பாக நடைபெற்ற இப்தார் எனும் ரம்லான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட பொருளாளர் எஸ்.ஏ. மாலிக் அவர்கள் தலைமை தாங்கினார். மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் எம். சையது ஜலாலுதீன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் பி.எம்.என். ஷேக் அப்துல்லா அவர்கள் துவக்க உரையாற்றினார். நத்தம் ஜஹாங்கீர் அவர்களும் கே.என். சையத் ரஹீம், பூவை முஸ்தபா, பூவை காதர் ஆகியோர் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்தனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் கே.ஏ.எம். முகமது அபுபக்கர் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக சென்னை மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் பகுதியிலே வர்த்தகர் அணியின் சார்பாக நோன்பு திறப்பு விழா சமய நல்லிணக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல், அனைத்து சமுதாய மக்களோடும் இணக்கமாக நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும், அனைத்து சமுதாய மக்களும் குறிப்பாக சிறுபான்மை சமுதாயம் அவர்களுடைய கலாச்சார தனித்தன்மையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் கொள்கை. அந்த கொள்கையை நிலைநிறுத்தக்கூடிய வகையிலே ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நடத்துகின்றோம். அந்த வகையில் இங்கே வர்த்தகர் அணியின் சார்பாக நோன்பு திறப்பு இஃப்தார் நிகழ்ச்சி சமய நல்லிணக்க விழா நடந்திருக்கின்றது. இந்த நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடாகும். இந்த நாட்டிலே எல்லா சமுதாய மக்களோடும் இணக்கமாக வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய ஒன்றிய பாஜக ஆட்சியில் முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதிரான பல்வேறு சட்டங்களை கொண்டு வருவது, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்ற பல்வேறு நடைமுறைகளை பின்பற்றி வருகின்றார்கள். குறிப்பாக மாமன்னர் அவுரங்கசீப் அவருடைய கல்லறை உடைக்க வேண்டும் என ஆரம்பித்து மகாராஷ்டிராவிலே எல்லா இடங்களிலும் கலவர பூமியாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உத்தரப்பிரதேசத்திலே சம்பலிலே சாஹி மஸ்ஜிதிலே தொழுகை நடத்துவதற்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முன்னோர்களால் அர்ப்பணிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை இன்றைய ஆட்சியாளர்கள் வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து திட்டங்களை வைத்திருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கின்றோம். மக்கள் நலனையும் சந்தித்து போராட்டத்தை நாங்கள் வீரியப்படுத்த இருக்கின்றோம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு அனைத்து சமுதாய மக்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் அனைவர்களுக்கும் நோன்பு திறப்பு விழா இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இணக்கமான வாழ்வு அமைவதற்கு நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்கிறோம்.
மாநில பொதுச் செயலாளர் ஆஃபனூர் ஜஃபருல்லா, ஐசவுஸ் அப்துல் ரஹ்மான், கவிஞர் ஷேக் மதார் ஜக்காரியா, சிக்கந்தர், W Nazar, R Rahima, Jamila Banu, K Abdul Samad, N Mohammed Meera, Mohammed Rafiq, S Sadiq Ali, Aayiram Vilakku Salauddin, AKS Khader, S Mohammed Anees, Mohammed Rafi, N Sheikh Sharif, AKS Shahul, Raziya Begum, Ibrahim Ali, Ansar Babu உள்ளிட்ட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் பல்வேறு நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் இந்த இனிய இப்தார் எனும் ரமலான் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில வர்த்தக அணியின் சார்பாக நடைபெற்ற இப்தார் நோன்பு எனும் ரம்லான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் கட்சியினுடைய பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளுக்கும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியினுடைய மாநில வர்த்தக அணியைச் சார்ந்த எம் அப்துல் காபர் கான் அவர்களும் MOS Mohammed Sulaiman அவர்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில வர்த்தக அணி சார்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு மாநில வர்த்தக அணியின் செயலாளர் SM Alamkhan அவர்கள் தொகுப்புரை வழங்கி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தார்.